அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் முருகர் கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றிருக்கிறதுங்க. இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்து லட்சோப லட்ச மக்கள் வந்து பங்கேற்று முருகப்பெருமான சுவாமி தரிசனம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாவது நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானே மயில் ரூபத்தில் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்த ஒரு அற்புதமான நிகழ்வும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது குறித்தான ஒரு வீடியோ காட்சி தற்போது இணையத்தில் படு வேகமாக வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ பதிவோடு நாம் இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான உங்களுக்கு பயனுள்ள பல தகவலை வந்து நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகம் அன்று நாம் தவற விட்டு நிறைய விஷயங்கள் வந்து நாம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஏன்னா 16 வருடத்திற்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விமர்சையாக இருந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் புதுமையாக நடந்திருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த வீடியோ காட்சியையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த 2009வது ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி அன்று கும்பாபிஷேக விழா நடந்துச்சு. அதன் பிறகு சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை மாதம் 7ஆம் தேதியான இன்று மகா கும்பாபிஷேகம் வந்து வெகு விமர்சையாக ரொம்பவும் கோலாகலமாக நடந்திருக்கிறது. சுமார் 137 அடி உயரமும் 9 நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று முடிந்த நிலையில் ராஜகோபுரத்தில் தலா 7.75 அடி உயரம் இருக்கக்கூடிய செம்பிலாலான 11 அடுக்குகள் கொண்ட 9 கலசங்களும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு பழமை மாறாம புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அவற்றில் வரகு நிரப்பப்பட்டு ராஜகோபுரத்தின் உச்சியில மீண்டும் பொருத்தப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த மே 18ஆம் தேதி காலை ராஜகோபுரம் முன் பகுதியில் முகூர்த்த பந்தக்கால் நடக்கூடிய நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடந்ததுங்க. தொடர்ந்து கடந்த 1ஆம் தேதி யாகசாலை பூஜை கோலாகலமாக தொடங்குச்சு. மூலவர் பார்வதி அம்மாள் கரியமாணிக்க விநாயகர், வள்ளி தெய்வானை அம்மாள் ஆகிய தெய்வங்களுக்கு கோயில் உள்பிரகாரத்தில் காலை மற்றும் மாலையில் யாகசால பூஜைகள் நடைபெற்று வந்திருக்கிறது. நேற்று காலை 10ஆம் கால யாகசாலை பூஜையும் மாலையில 11ஆம் கால யாகசாலை பூஜையும் மகா தீபாராதனையும் நடந்திருக்கிறது. அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலை 12ஆம் கால யாகசாலை பூஜை நடந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை ஜூலை மாதம் 7ஆம் தேதி கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கிறது. அதிகாலை 6:15 மணிக்கு தமிழில் வேத மந்திரங்கள் ஓத கும்பாபிஷேகமும் தொடங்குச்சு. ஒரே நேரத்தில் ராஜகோபுரம், கும்பகலசங்களும் மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை, பெருமாள், நடராஜர் என அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் புனித நீர் கொண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஆன்மீக குருமார்கள் திருவாடுதுறை, தருமபுரம் ஆதினகர்கார்கள் பங்கேற்று இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா அரோகரா அப்படின்ற கோஷத்தை எழுப்பி குடமுழுக்க கண்டுகளித்தாங்க. மேலும் ட்ரோன்கள் மூலமா பக்தர்கள் மீது புனித நீரும் தெளிக்கப்பட்டது. குடமுழுக்க காண பக்தர்கள் ஒரே இடத்துல குவிந்ததால நெரிசல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அங்கங்கே LED திரைகளும் அமைக்கப்பட்டிருந்தது. இதனால நெரிசல் தவிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். கும்பாபிஷேகத்தினுடைய 2வது நாள் அப்படின்னு பார்த்தோம்னா மயில் ரூபத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். மயில் கும்பாபிஷேகத்தினுடைய 2வது நாள் கோவில் சன்னதியை அடைந்திருப்பது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றதோடு முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைத்ததாகவே கருதுறாங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போது அந்த வீடியோ காட்சி தங்களுடைய பார்வைக்கு. நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று திருச்செந்தூர் முருகன் தலத்துல மயில் ரூபத்துல வந்திருக்கிறாரு முருகர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பக்தர்களுடைய கண்களுக்கு அந்த மயில் முருகனே பரிபூர்ணமாக வந்து தங்களுக்கு காட்சி அளிக்கிறாரு அப்படின்னே நம்புறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே அந்த மயிலை தாங்கள் வழங்கக்கூடிய முருகப்பெருமானாகவே பார்க்கறாங்க அப்படின்னும் சொல்லலாம். அந்த மயிலை வழிபட்டும் பலரும் சென்றிருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லலாம். கும்பாபிஷேகத்தை காண வந்த பக்தர்கள் மத்தியில மயில் ரூபத்துல வந்திருக்கக்கூடிய முருகனினுடைய தரிசனம் கிடைத்திருப்பது அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பாக்கியமாக கருதுறாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு தங்கள் ஆரவாரம் செய்து கொண்டு மயிலை பார்க்கும் பொழுது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்ட்டு தங்களுடைய கோஷத்தை வெளிப்படுத்தி முருகப்பெருமானை ஆரவாரத்தோடு வழிபட்டும் சென்றிருக்கிறார்கள் பக்தர் அப்படின்னு சொல்லலாம். இன்றும் பார்த்தோம் அப்படின்னா எண்ணற்ற மக்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானின் மீது நாட்டம் கொண்ட ஆர்வம் கொண்ட பக்தர்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்லலாம். எவ்வாறு சுவாமி மலை, அதாவது சுவாமி ஐயப்பன் மீது வந்து வருடா வருடம் வந்து பக்தர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோவிலில் வரக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தில், அதாவது கடந்த ஒரு 16 வருடத்திற்கு முன்பாக நடைபெற்ற அந்த கும்பாபிஷேகத்தை விட தற்போது நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் பக்தர்களினுடைய வருகை 50% அதிகரித்திருக்கிறதாகவும் கோவில் நிர்வாகம் வந்து தெரிவித்தும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளுக்கு நாள் பக்தர்களினுடைய வருகை அதிகரித்து கொண்டே செல்வதால் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாகி கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தங்களுடைய நேர்த்தி கடன்களையும் பலரும் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் செலுத்தி தான் வந்துட்டுருக்காங்க. ஏன்னா பக்தர்களினுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனுக்குடன் முருகப்பெருமான் வந்து நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த வேண்டுதலை வந்து பூர்த்தி செய்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களினுடைய வாழ்க்கையிலையுமே நினச்சது நினச்சபடி நடக்கக்கூடியதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனாலேயே நிறைய பக்தர்களினுடைய வருகையும் இன்றளவும் இருக்கிறது. பக்தர்களினுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு தங்களுடைய நேர்த்தி கடன்களையும் அவர்கள் செலுத்துறாங்க. பால்குடம் சுமக்கிறது, காவடி எடுக்கிறது, அபிஷேகம் செய்வது, வேல் சாத்துவது, இந்த மாதிரியான பலதரப்பட்ட நேர்த்தி கடன்களை மக்கள் இன்றளவும் வந்து பூர்த்தி செய்து கொண்டு தான் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் பக்தர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால பக்தர்களினுடைய வசதிக்காகவும் அவர்களினுடைய பாதுகாப்பிற்காகவும் கோவில் அறங்காவலர் துறை மற்றும் அரசாங்கமும் நிறைய பல்வேறு முன் ஏற்பாடுகளையும் செய்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடல் அரிப்பை தடுப்பதற்காக கடலை சுற்றி தடுப்பு சுவர் அமைப்பதற்கான பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கடற்கரையில் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அதிகபட்சமான மக்கள் வருகையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன்னா அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் கோவிலில் வந்து ஒரு நாள் இரவு தங்கி இருந்து தங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி சென்றோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் உடனுக்குடன் வந்து நடைபெறுகிறது அப்படின்றது இன்றளவும் பக்தர் மத்தியில் நிலவி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக, அசைக்க முடியாத நம்பிக்கையாக மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே ஒவ்வொரு மாதத்திலையும் திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் வரக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தவர்களினுடைய வாழ்க்கை இன்றளவும் வளமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைவதாக பக்தர்கள் வந்து பலரும் தெரிவித்தமையால் நிறைய பக்தர்களினுடைய வருகை இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகர் கோவில் முருகர் பக்தர்கள் அனைவருமே பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் சென்றுதான் செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல குன்று எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வீற்றிருப்பார். ஆனால் திருச்செந்தூர் முருகர் கோவில் மட்டும் கடற்கரையை ஒட்டி ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக அமையப்பெறுகிறது. இந்த திருத்தலத்தில் தற்போது நிகழ்ந்த கும்பாபிஷேகத்தில் மேலும் ஒரு சிறப்பு நிகழ்வாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 36 ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கு வாசல் திறக்கப்பட்டிருப்பது கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கதவு அப்படிங்கிறது வந்து 36 வருடத்திற்கு பிறகு திறக்கப்பட்டிருக்குங்க. ஆனால் பக்தர்களினுடைய வருகைக்கு அது வந்து அனுமதிக்கப்படலை. சுவாமி வந்து வீதியுலா சென்று புறப்படக்கூடிய ஒரு வழியாக மட்டுமே அது இந்த நேரத்தில் வந்து பயன்படுத்தப்படுவதற்காக திறக்கப்பட்டிருக்கிறதாக கோவில் அறங்காவல்துறையினர் வந்து தெரிவித்திருக்கிறாங்க.